பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்பது. ஒரே இதயத்தையும் ஒரே நெறிமுறையையும் நான் அவர்களுக்கு கொடுப்பேன். இதனால் அவர்கள் தங்கள் நலனையும் தங்களுக்கு பின் தங்கள் பிள்ளைகளின் நலனையும் கருதி எந்நாளும் எனக்கு அஞ்சி நடப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உமது கரங்களிலே எங்களை பொறிந்து எங்களை பொதிந்து நீர் வழி நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் பெரிய பெரிய காரியங்களை செய்து எங்களை மேன்மையாக வைத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் அந்த நேர்மையோடு நடக்க, மேன்மையாக நடக்க நீர் எங்களை தேடி வந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டு கொள்வார்கள் என்கின்ற வார்த்தையின்படி அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம், நம்பிக்கையோடு வந்திருக்கின்றோம், விசுவாச குறைவின்றி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் மட்டுமே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உம்மையே தேடி நாடி வந்திருக்கின்றோம். இதுவரை மனிதனை தேடி சென்று எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அழித்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய விசுவாச குறைவை எடுத்து மாற்றிடுவீராக. உண்மைக்கு புறம்பான வாழ்க்கை வாழ்ந்த சூழ்நிலையை நீர் அப்புறப்படுத்தி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அபிரகாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், யாக்கோப்பின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க பண்ணியவரே உம்மை துதிக்கின்றோம், இஸ்ரவேல் மக்களை செங்கடலை பிளந்து அவர்களை வழிநடத்தியவரே உம்மை துதிக்கின்றோம், இஸ்ரவேல் மக்களை பாலஸ்தீனத்திலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் மேக ஸ்தம்பத்தினாலும் பாதுகாத்து வழிநடத்தியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு தானியேலை பாதுகாத்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய இளைஞர்களை தேடுகிற தீயில் இருந்து பாதுகாத்தவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ போராட்டங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் கண்ணீரும் வந்தும் பொழுது அதில் இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை அற்புதமாய் இம்மட்டும் வழி நடத்தி கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் தகப்பனே நாங்கள் ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடிகின்றது. உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது. உம்மை விட்டு பிரிந்த மறு கணமே நாங்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுகின்றோம். ஆண்டவரே, சாத்தான் எங்களை அழித்து விட, கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. இதுவரை செய்த தவறுகளுக்காக இது உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மண்டியிட்டு உம்மை நோக்கி மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை சுத்திகரிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பாரும் தகப்பனே. உம்மை வருத்தக்கூடிய வழியில் நடந்திருந்தோம் என்றால் அதற்காக மனம் வருந்தி உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. குற்ற உணர்வுகளோடு இருக்கிறோம் ஆண்டவரே. செய்த பாவங்கள் எல்லாமே இந்த நாளில் எங்களை ஆண்டவரே சூழ்ந்து இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு பாவம் செய்யும் பொழுது ஒரு மனிதனுடைய ஆத்துமா அவனை விட்டு இழந்து போய் விடுகின்றது, ஆண்டவரை விட்டு பிரிந்து போய் விடுகின்றது. எனவே தகப்பனே, இதுவரை நாங்கள் செய்த தவறுகளும் குற்றங்களும் எங்களை வதைத்து விடாதபடி இந்த நாளிலே உமது இரத்த கோட்டைக்குள் எங்களை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நோயற்றவருக்கு அல்ல, நோய் உள்ளவருக்கே மருத்துவர் தேவை என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். எனவே தகப்பனே, நீர் எங்களை கைவிடக்கூடிய தெய்வம் இல்லை என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, ஒரே இதயத்தையும் ஒரே நெறிமுறையையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி எங்களுடைய இதயத்தில் குடிகொள்ள நீர் ஆசை கொண்டிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. யார் யாரெல்லாம் உமது கரத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் மட்டுமே போதும், என் ஆண்டவருக்கு நன்றி உள்ள ஒரு மகனாக மகளாக வாழ்வேன் என்று சொல்லி உம்மை நோக்கி கரங்களை உயர்த்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொடுத்திடுவீராக. அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அசுத்த ஆவிகள் கடந்து போக வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இஸ்ரவேல் மக்களுக்கு எதிராக எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதும் தகப்பனே, நீர் அவர்களோடு கூட இருந்து இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்ததை போல இந்த நாளிலே எங்களையும் பாதுகாத்துக் கொள்வீராக. ஏனென்றால் நீர் பொய் கூறக்கூடிய தெய்வம் இல்லை என்று நாங்கள் வாசிக்கின்றோம். எண்ணிக்கை இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்லர், மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்லர். அவர் சொல்லிதே சொல்லியதை செய்யாமல் இருப்பாரோ அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரோ என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்து விட்டால் அவற்றை நிறைவேற்றும் வரை நீர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை அப்பா. இதுவரை எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எவ்வளவோ வார்த்தைகளை கொடுத்து அனைத்து வார்த்தைகளையும் நிறைவேற்றி இருக்கின்றீரே. ஆனால் நாங்கள் செவி திறன் அற்றவர்களாக இருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து குருடர்களாக செவிடர்களாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். உமது வார்த்தைகளை கேட்டும் மனம் மாறாதபடி ஆண்டவரே இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. எங்களை கருணை கண் பார்ப்பீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது மகனாக மகளாக எங்களை மீண்டும் மாற்றிக்கொண்டு பிள்ளைகளுக்குரிய உரிமையை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து ஆண்டவரே உமது திருமுகத்தை பார்த்து என்னோடு சேர்ந்து உம்மை துதித்து ஆராதித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய விண்ணப்பங்களை தகன பலியாக உம்மை நோக்கி ஏறெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளை ஒப்பு கொடுக்கின்றேன், அவருடைய வழிமுறைகளை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்பு கொடுக்கின்றேன், இந்த நாளை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்கள் செய்யக்கூடிய பணியை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே அவருடைய பயணங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து அதன் வழியாக வரக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு உமது திருச்சபை கட்டி எழுப்புவார்களாக, திரு குடும்பமாய் வாழ்வார்களாக. என் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய குடும்பமாய் ஒவ்வொரு குடும்பமும் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே இந்த அருமையான நாளிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அநேக பேர் நோய்வாய்ப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு இருப்பது உமது விருப்பம் அல்ல என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். நோயிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. சில நேரங்களிலே சாத்தான் பிள்ளைகளுக்கு நோயை அனுப்பி அவர்களை கட்டி வைத்திருக்கலாம், பாவத்தினால் நோய்கள் வந்திருக்கலாம். எல்லா நோய்களையும் இந்த நேரத்திலே நீர் தொட்டு குணமாக்கி ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் எழுந்து நடக்க என் ஆண்டவருடைய திருமுகத்தில் கடந்து வந்து அவர்கள் உமக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, கன்னி தாயே, நீர் எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகன் எங்களுக்காக கொடுத்த வார்த்தை நிறைவேற்றும் வரை எங்களுக்கு பக்கத்துணையாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.